அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். துலாம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. என்னைக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்மளோட துலாம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க தாயை போல அன்பு உள்ளம் கொண்டவங்களா இருக்காங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலம் கிடையாதுங்க. தன்னை சுத்தி இருக்கிற எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொதுநல குணத்தோட இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய வாழ்க்கையில எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் துளி கூட இவங்க கவலைப்பட மாட்டாங்க. ஆனா நெருங்கியவங்களோட வாழ்க்கையில ஏதாவது பிரச்சனைன்னு வச்சுக்கோங்க, ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. நம்மளோட துலாம் ராசிக்காரங்க நம்பிக்கையானவங்க. உண்மைக்கு புறம்பா எந்த காலத்திலையும் எந்த ஒரு செயலையும் இவங்க செய்ய மாட்டாங்க.
இவ்வளவு அருமையான நற்குணங்களை கொண்ட துலாம் ராசிக்கார அன்பர்களே, எல்லாரும் எப்படிங்க இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? எங்கம்மா நீங்க வேற எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்குறீங்களே, நாங்க எங்கம்மா நலமா இருக்கோம்? எங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பார்த்தா நலமா இருக்கிற மாதிரியா தெரியுது அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது எனக்கு புரியுதுங்க. துலாம் ராசிக்காரர்களே, உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய இந்த கஷ்டமான சூழ்நிலை எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல மறைஞ்சு போக போகுதுங்க. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுது. திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் நடக்க போகுதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க. பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுது. உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேரப்போகுதுங்க. புதுசா நிலம் வாங்க போறீங்க, கார் வாங்க போறீங்க. உங்க வாழ்க்கைய அருமையான வாழ்க்கையாக மாறப்போகுது. உங்களை விட்டு பிரிந்து சென்ற உறவுகள் எல்லோருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வரப்போறாங்க. உங்க வாழ்க்கையில இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க.
இந்த 2026ஆம் ஆண்டு ஒரு திருப்பு முனையாக அமைய வேண்டும் அப்படின்னு யாரும் நான் மாறுவேன் அப்படிங்கிற உறுதிமொழியெல்லாம் எடுக்க வேண்டாங்க. அவ்வாறு ஒரு முடிவை எடுத்துட்டீங்க அப்படின்னா அதை நிறைவேற்றது முடியாம கூட போகலாங்க. மாறாக காலத்துக்கு தலை வணங்கி மக்களின் எண்ணங்களுக்கு மதிப்பளிக்கணுங்க. நீங்க ஜனவரி 1ஆம் தேதியிலிருந்து மாற வேண்டும் என்ற உறுதிமொழியை எடுக்க வேண்டாம். மனிதர்களுக்கும் உறுதிமொழிக்கும் காம்போவே வராதுங்க. மாறாக நீங்க வீடு கட்டணும், பைக் வாங்கணும் போன்ற பிராக்டிக்கலான விஷயங்களை செய்ய முயற்சிக்கலாங்க. மாறுகிறேன் என்று கனவு காணாதீங்க, அது தோல்வியில தாங்க முடியும். ஒவ்வொரு மாதமும் என்ன செய்ய போகிறீர்கள் அப்படின்னு திட்டமிடுங்க.
பைக்கு, காரு வாங்க வேண்டும், கல்யாணம் ஆகணும், குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், தொழில் தொடங்கணும் போன்ற கனவுகளை அடைய முயற்சி செய்யுங்க. மாறுகிறேன் என்று கனவு காணாதீங்க, அது உங்களை வருத்தத்துல ஆழ்த்தும். மற்றவர்கள் கிண்டல் செய்வதால் மனம் உடைந்து போகாதீங்க. இந்த வருடத்துல பெரிய மாற்றத்தை நீங்க அடைய போறீங்க. துலாம் ராசிக்காரர்கள் அன்பான மனிதர்களை சந்திக்க போறீங்க. நீங்க வைத்திருக்கும் ட்ரீம் எல்லாம் சக்சஸ் ஆகும். வெளிநாடு போக யோகம் ஏற்படும். குடும்பத்தில் உள்ளவர்களின் எதிர்ப்பை மீறி நல்ல வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்துல உள்ளவர்களால் கெட்டது நடந்தா விவாகரத்து பிரச்சனைக்கு ஒரு முடிவு வரும். ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு தன்மை இருக்கு, அதை உணர்ந்து கொள்ளுங்க. இந்த உலகத்துல எல்லாமே தற்காலிகம் அப்படிங்கிறத துலாம் ராசி தெளிவாக புரிந்து கொள்ளும். எந்த விஷயத்திலும் அகலக்கால் வைக்க நினைக்காதீங்க. கடவுள் உங்களை நடத்துகிறார் அப்படிங்கிறத நம்புங்க. மற்றவர்கள் உங்களை சொதப்புனாலும் அவர்கள் பேச்சு கேட்காதீங்க. இடமாற்றங்கள் உங்களுக்கு ஏற்படும். சொந்த சிந்தனை லாபத்தையும் வெற்றியையும் தரும். கோபம் வந்தா பத்ரகாளியா மாறிடுவீங்க. பொறுமையா இருங்க. முடியாவிட்டால் அடித்து நொறுக்குங்க. வளைந்து கொடுக்காம நிமிர்ந்து நில்லுங்க. உங்களை நம்பி ஒரு குடும்பம் வாழுதுங்க. பணத்தை பார்த்து செலவு பண்ணுங்க. மனதை குழப்பிக்காதீங்க. மனத்தெளிவு நிச்சயமா உங்க வாழ்க்கையில இருக்கணுங்க. உடம்ப பார்த்துக்கோங்க. மருந்து செலவு கொஞ்சம் அதிகரிக்க வாய்ப்பு இருக்குதுங்க. தேவையில்லாம கமிட்மெண்ட் ஆகாதீங்க. காய்கறி வாங்குவதற்காக இருந்தாலும் உஷாரா இருங்க. ஒரு குருவை தேர்ந்தெடுத்து அவரிடம் ஆலோசனையை கேட்டு எந்த ஒரு செயலா இருந்தாலும் செய்யுங்க. ஜாதகத்தை ஒரு தடவைக்கு பல தடவை கேட்டு தெரிந்து கொள்ளுங்க. முருகனையும் துர்கையையும் வழிபாடு பண்ணுங்க. இல்லற வாழ்க்கை சக்சஸ் ஆகவில்லை அப்படின்னா இந்த வருடத்துல நல்ல வாய்ப்பு இருக்குதுங்க. துலாம் ராசிக்காரர்களுடைய கருத்துக்கள் 4 பேருக்கு தெரிய வரும். இந்த வருஷத்தை சக்சஸ்ஃபுல்லா பண்ணுங்க. தைரியமா பேஸ் பண்ணுங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கை அருமையா அமையுங்க.
மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசை இருக்கதாங்க செய்யும். அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாதுங்க. முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழிய ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சுக்கிட்டே இருக்கணுங்க. உழைச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறிடுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேற போகுதுங்க. அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய
பொதுவான ஆசை என்னன்னு பார்த்தீங்கன்னா 16 செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க. பணம் வேணும், பதவி வேணும், புகழ் வேணும், கௌரவம் வேணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தினமும் வாழ்ந்துகிட்டு இருக்கான். அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துகிட்டு இருக்கான். ஒவ்வொரு நாளையும் ரசிச்சு வாழ்றது கிடையாது எந்த ஒரு மனிதனும். போராட்டத்துல தாங்க இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்காங்க. எது உங்களுக்கு மைனஸா இருக்கோ அதை நல்ல வழியில மாத்த நீங்க முயற்சி எடுக்கணுங்க. வழிபாடுகள் செய்யணும். எப்படிப்பட்ட மனிதர்கள் கிட்ட பழகிறோம், வாழ்க்கைக்கான விதிமுறைகள் என்ன என்பதையும் நீங்க தெரிந்து கொள்ளணுங்க. பிரபஞ்சம் ரீதியாக வாழ்க்கை எப்படி கனெக்ட் ஆகுது, விதியை எப்படி மதியால வெல்றது அப்படிங்கிறத பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணுங்க. வாழ்க்கையில எல்லா காலநிலையும் ஒரே மாதிரி இருக்காதுங்க. இன்பமும் இருக்கும், துன்பமும் இருக்கதாங்க செய்யும். துலாம் ராசிக்காரங்களின் வாழ்க்கை ஏற்ற இறக்கங்கள் நிறைந்ததா இருக்குதுங்க. திடீர்னு நல்லது நடக்கும், திடீர்னு சரிவு ஏற்படும். எல்லாருக்கும் நல்லது நினைக்கிற நீங்க நல்லா இருக்கணும். மன ரீதியாக நீங்க தயாரா இருந்தா போதும். நல்லது நடந்தா சந்தோஷமாயிருங்க, கெட்டது நடந்தா ஏத்துக்கோங்க. இதுதாங்க வாழ்க்கை. இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா, பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றவங்களா, பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா? இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசில் இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க. நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க.
துலாம் ராசிக்காரங்களே, நீங்க எந்த இடத்துல நின்னாலும் அந்த இடம் உங்களுக்கான இடமா மாறணுங்க. கடையில எது தரமான உடையும் அது உங்க கைக்கு வரணுங்க. உங்களை பார்த்தாலே வேலை கொடுக்கணுங்க. அகத்தின் அழகு முகத்துல தெரியணுங்க. உங்க கண்கள்ல உள்ள குழப்பங்களை நீங்களே கண்ணாடியில பார்க்க முடியுங்க. ஜோதிடத்துல தொழிலுக்கான அமைப்பு இல்லைன்னா உடைந்து போகாம முயற்சியால முன்னேறணுங்க. வலிமையானவர்களுக்கு ஜோதிடம் கைவிட்டாலும் பிரபஞ்சம் கை கொடுக்குங்க. விதிய மதியால நிச்சயமா வெல்ல முடியுங்க. உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க.
குலதெய்வம் எங்கேயோ இருக்குது, என்னமோ இருக்குது அப்படிலாம் நீங்க நினைக்க வேண்டாங்க. நீங்க எங்கிருந்தாலும் ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்டில் தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ வழிபாடு குலம் காக்குங்க, குலம் தலைக்கும். முதல்ல குலதெய்வம், அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம், அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வங்க. எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றமில்லை அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. தினமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவான நமஸ்காரம் பண்ணுங்க. அவங்களுடைய அனுகிரகம் இருந்தா போதும். மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைனா கூட பரவாயில்ல, அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திருங்க. அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேருங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீரெல்லாம் கரைஞ்சு போயிருங்க.
நீங்கள் இந்த நிமிஷம் வரைக்கும் உங்களுக்காக வாழ்க்கையை வாழறதே கிடையாதுங்க. உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கு பயந்து தாங்க வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க. நாம் இந்த செயலை செஞ்சால் நம்மளை சுற்றி இருக்கிறவங்க நம்மளை பற்றி தப்பாக நினச்சிருவாங்களோ, இந்த சொல்ல சொன்னால் நம்மளை பற்றி அவங்க தப்பாக நினச்சிருவாங்களோ அப்படின்னு அடுத்தவங்களை கண்டு பயந்து பயந்து வாழ்க்கையில் எந்த ஒரு செயலையும் செய்யாமல் ஒரே இடத்துல நீங்கள் முன்னேறாமல் நின்றுக்கிட்டு இருக்கீங்க. இனி வரக்கூடிய காலங்களையாவது யாரை கண்டும் அச்சப்படாமல் கடவுளை கண்டு மட்டும் பயந்தா மட்டும் போதுங்க. வேற யாரை கண்டும் நீங்கள் பயப்பட வேண்டாம். கடவுள் இந்த உலகத்தில் உங்களை எதுக்காகங்க படைச்சிருக்காரு? உங்களுக்காக நீங்கள் வாழணும் அப்படிங்கறக்காக தான் படைச்சிருக்காரு. உறவுகளுக்காகவும் நண்பர்களுக்காகவும் உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் தியாகம் பண்ணுறது நியாயம் கிடையாதுங்க. உங்களுக்காக உங்கள் வாழ்க்கையை வாழ கற்றுக்கோங்க. வாழ்கிற வாழ்க்கை ஒரு முறை தாங்க. அந்த வாழ்க்கையை உங்களுக்காக வாழ கற்றுக்கோங்க.
நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.